வணக்கம். இன்றைய முக்கிய தகவல். திருவண்ணாமலைக்கு சென்னையிலிருந்து எளிதாக செல்வதற்கும் சேலத்திற்கு புது வழி ஏற்படுத்தவும் விழுப்புரத்திலும் திருக்கோவிலூரிலும் ஒரு சிறிய மாற்றம் செய்தால் எளிதில் சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கும் சேலத்துக்கும் செல்ல வழிவகை செய்யும். வாருங்கள், எவ்வாறு என்று பார்ப்போம். ரயில் மார்க்கமாக சென்னையிலிருந்து செல்லும் போது விழுப்புரத்துக்கு செல்லும் முன் மேம்பாலம் மற்றும் ஐயூர் அகரம் முன்பாக ரயில் பாதையில் ரயில்வே மேம்பாலம் அமைத்து மேலே ரயில் செல்லும் மேம்பாலத்தை ரைட் சைடு, அதாவது வலதுபுறமாக முத்தாம்பாளையம் நோக்கி திருப்பி செஞ்சி விழுப்புரம் மெயின் ரோடு கடந்த உடனேயே விராட்டிக்குப்பம் ரோடும் விழுப்புரம் பைபாஸ் ரோட்டிற்கும் கடந்து விழுப்புரம் நோக்கி இடதுபுறம் திருப்பி விராட்டிக்குப்பம் ரோட்டுக்கும் திருக்கோவிலூர் ரோட்டுக்கும் இடையில் ஒரு ஸ்டேஷனை உருவாக்கி அதற்கு பெயர் வண்டிமேடு, இல்லை என்றால் விழுப்புரம் மேற்கு என பெயர் சூட்டி, உதாரணமாக வண்டிமேடு ரயில் நிலையம் கடந்தவுடன் திருக்கோவிலூர் திருவண்ணாமலை செல்லும் ரயில் பாதையில் வலதுபுறம் இணைத்தால் சென்னையிலிருந்து திருவண்ணாமலைக்கு சென்னை எழும்பூரிலிருந்து தாம்பரம், செங்கல்பட்டு, திண்டிவனம், விழுப்புரம், திருக்கோவிலூர் வழியாக மூணு மணி நேரத்தில் திருவண்ணாமலை சென்று விடலாம். அது மட்டுமின்றி விழுப்புரத்தில் இரண்டு ரயில் நிலையங்கள் உருவாகிவிடும். விழுப்புரம் சந்திப்பில் இருந்து புது பேருந்து நிலையம் ரெண்டு கிலோமீட்டர் தூரம் வருகிறது. அதுவே வண்டிமேடு ரயில் நிலையத்தில் இருந்து புது பேருந்து நிலையம் ஒரு கிலோமீட்டர் தூரம் தான் வரும். அப்போது விழுப்புரம் புது பேருந்து நிலையத்தில் இருந்து வண்டிமேடு ரயில் நிலையம் சென்று விடலாம். அது மட்டுமின்றி விழுப்புரத்தில் இருந்து திருவண்ணாமலைக்கும் இருவழி ரயில் பாதையாக மாற்றிவிட்டால் தாம்பரத்திலிருந்து ஒன்றரை மணி நேரத்துக்கு ஒரு ரயில் திருவண்ணாமலைக்கு சென்று வரலாம். அப்போது சென்னை, மேல்மருவத்தூர், திண்டிவனம், விழுப்புரத்திலிருந்து திருவண்ணாமலைக்கு சாமி தரிசனம் செய்ய செல்பவர்கள் பயணம் மிகவும் எளிமையாக இருக்கும். மேலும் சின்னச்சேலத்தில் இருந்து கள்ளக்குறிச்சி, தியாகதுர்கம், ரிஷிவந்தியம், அரியூர் வழியாக திருக்கோவிலூர் ரயில் நிலையத்துடன் இணைக்கும் பணி கொஞ்சம் கொஞ்சமாக நடந்து கொண்டு இருக்கிறது. திருக்கோவிலூருக்கு இணைக்கும் முன் ஒரு சிறிய மாற்றம் செய்தால் சென்னையிலிருந்து தாம்பரம், செங்கல்பட்டு, திண்டிவனம், வண்டிமேடு, திருக்கோவிலூர், கள்ளக்குறிச்சி, சின்னசேலம், ஆத்தூர் வழியாக இன்ஜினை கலட்டி மாட்டாமல் ஐந்து மணி நேரத்தில் சேலம் செல்லக்கூடிய ரயில் பாதை கிடைத்துவிடும். வாருங்கள், அந்த பாதை எவ்வாறு என்று பார்ப்போம். சின்னச்சேலத்திலிருந்து மேலே சொன்ன கள்ளக்குறிச்சி, தியாகதுர்கம், ரிஷிவந்தியம், அரியூருக்கு அடுத்தபடியாக திருக்கோவிலூர் டவுன் வழியாகத்தான் செல்ல வேண்டும். அவ்வாறு செல்லும் பட்சத்தில் திருக்கோவிலூர் சந்திப்பு என ஒரு பிரம்மாண்ட ரயில் நிலையத்தை உருவாக்கி திருவண்ணாமலை நோக்கி இருக்கும் அரகண்டநல்லூரில் இருக்கும் திருக்கோவிலூர் ரயில் நிலையத்திற்கு முன்பாக ஒரு புதிய ரயில் டிராக்கை இணைத்து மற்றொரு புதிய ரயில் டிராக்கை புதிதாக உருவாக்க உள்ள திருக்கோவில் சந்திப்பில் இருந்து ஆயந்தூர் விழுப்புரம் செல்லும் பாதையுடன் இணைத்தால் எப்படி மதுரையிலிருந்து தூத்துக்குடி திருநெல்வேலி செல்வதற்கு வாஞ்சி மணியாச்சி சந்திப்பு இருக்கிறதோ அதே போல் அமைத்தால் சேலத்திலிருந்து கள்ளக்குறிச்சி திருக்கோவிலூர் சந்திப்பு வழியாக திருவண்ணாமலை வந்தாலும் விழுப்புரம் வந்தால் என்ஜினை கலட்டி மாட்ட வேண்டிய அவசியம் இருக்காது. மேலே சொன்ன விழுப்புரத்தில் வண்டிமேடு ரயில் நிலையமும் நாம் சொன்ன முறையில் திருக்கோவிலூர் சந்திப்பு ஆகிய இரண்டு பணிகளையும் செய்வது எளிது. அவ்வாறு செய்யும் பட்சத்தில் சென்னையிலிருந்து செங்கல்பட்டு, திண்டிவனம், விழுப்புரம், வண்டிமேடு, திருக்கோவிலூர் அதாவது அரகண்டநல்லூர் வழியாக திருவண்ணாமலை செல்வதற்கு மூணு மணி நேரத்தில் சென்று விடலாம். அது மட்டுமின்றி சென்னையிலிருந்து தாம்பரம், செங்கல்பட்டு, திண்டிவனம், விழுப்புரம், வண்டிமேடு, புதிய திருக்கோவிலூர் சந்திப்பு, ரிஷிவந்தியம், தியாகதுர்க்கம், கள்ளக்குறிச்சி, ஆத்தூர் வழியாக இன்ஜினை கலட்டி மாட்டாமல் சேலம் செல்வதற்கு முன்னூற்றி முப்பத்தி மூணு கிலோமீட்டர் தூரத்தில் சென்னை எழும்பூர் சேலம் செல்ல ஐந்து மணி நேரத்தில் செல்லக்கூடிய புதிய ரயில் பாதை கிடைத்துவிடும். திருக்கோவிலூர், விழுப்புரம், வண்டிமேடு ஆகிய பகுதியில் சிறிய மாற்றம் செய்து இந்த வழித்தடத்தை உருவாக்க வேண்டும் என்று இந்த பதிவின் மூலமாக மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ரயில்வே துறைக்கும் மக்கள் சார்பாகவும் எமது சார்பாகவும் கோரிக்கையாக வைக்கிறோம். எனவே இத்திட்டத்தை பரிசீலிக்க வேண்டும் என அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களை சார்ந்தவர்களுக்கும் பிடித்திருக்க மிகவும் வாய்ப்புள்ளது. எனவே ஷேர் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி வைத்துக் கொண்டால் நாம் போடும் ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டிருக்கும். நன்றி, வணக்கம். இப்படிக்கு CHIKVAARA INFORM.